karur mariamman திருக்கோயில் தமிழ்நாட்டின் கரூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள ஒரு புகழ்பெற்ற ஆன்மீகத் தலமாகும். இது திருச்சி சமயபுரம் மாரியம்மன் கோயிலுக்கு அடுத்தபடியாக கொங்கு மண்டலத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற அம்மன் கோயில்களில் ஒன்றாக விளங்குகிறது. கரூரின் மையப்பகுதியில் அமைந்த இந்த கோயில் சக்தி வாய்ந்த தெய்வமாகவும் பக்தர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றும் அம்மனாகவும் வணங்கப்படுகிறது. karur mariamman கோயிலின் வரலாறு சுமார் நூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டது. இக்கோயில் தான் தோன்றிமலை கிராமத்தில் உள்ள ஆதி மாரியம்மன் கோயிலில் இருந்து பிடிமண் எடுத்து வந்து கட்டப்பட்டதாக வரலாறு கூறுகிறது. பரம்பரை அறங்காவலராக முத்துக்குமார் என்பவர் உள்ளார். இவரது முன்னோர்கள் இந்த கோயிலை உருவாக்குவதில் முக்கிய பங்கு வகித்தனர். ஒரு கதையின்படி பரம்பரை அறங்காவலரின் கனவில் மாரியம்மன் சிறுமி வடிவில் தோன்றி, கரூரில் எனக்கு ஒரு குடிசை இல்லையே என்று ஏக்கத்தை வெளிப்படுத்தினாளாம். அவர் விளக்கம் கேட்டபோது அம்மன் தான் தோன்றிமலை ஆதி மாரியம்மன் கோயிலுக்குச் செல்லுமாறு கூறினாள். அங்கு சென்றபோது ஊர் திருவிழாக் கோலத்தில் இருந்தது. இதனால் அம்மனின் விருப்பப்படி இந்த கோயில் கரூரில் அமைக்கப்பட்டதாக நம்பப்படுகிறது. திருவிழா மற்றும் சிறப்பு. karur mariamman கோயிலில் ஒவ்வொரு ஆண்டும் வைகாசி மாதத்தில் மே மாதம் நடைபெறும் திருவிழா மிகவும் பிரசித்தி பெற்றது. கம்பம் நடுதல். வேப்ப மரத்தின் மூன்று கிளைகளைக் கொண்ட பகுதியை வெட்டி மஞ்சள் பூசி வேப்பிலையால் அலங்கரித்து பூஜைகளுடன் கோயிலுக்கு எடுத்து வரப்படுகிறது. இந்த கம்பம் பரம்பரை அறங்காவலருக்கு அம்மன் கனவில் குறிப்பிடும் இடத்திலிருந்து பெறப்படுகிறது. கம்பம் விடுதல். விழாவின் உச்ச நிகழ்வாக கம்பம் அமராவதி ஆற்றில் விடப்படுகிறது. இதற்கு முன் பக்தர்கள் புனித நீரை எடுத்து கம்பத்துக்கு ஊற்றி வழிபடுவர். இந்த நிகழ்ச்சி வெகு விமரிசையாக நடைபெறும். மேலும் கரூர் மட்டுமின்றி அண்டை மாவட்டங்களில் இருந்தும் பக்தர்கள் திரளாக கலந்து கொள்வர். பிற நிகழ்வுகள்: பக்தர்கள் அக்னி சட்டி ஏந்துதல், அலகு குத்துதல், பறவை காவடி, மாவிளக்கு, கரும்பு தொட்டில் உள்ளிட்ட பல்வேறு நேர்த்திக் கடன்களை செலுத்துகின்றனர். சமய நல்லிணக்கம். karur mariamman கோயில் சாதி, மத வேறுபாடின்றி அனைவராலும் வணங்கப்படும் தலமாக உள்ளது. இதனால் இது மத நல்லிணக்கத்தை பேணும் புண்ணிய தலமாகவும் கருதப்படுகிறது. கோயிலின் முக்கியத்துவம். இந்த கோயில் கரூரின் வணிக மற்றும் ஆன்மீக மையமாக விளங்குகிறது. மாரியம்மன் பக்தர்களின் குறைகளை தீர்க்கும் சக்தி வாய்ந்த தெய்வமாகவும் மழை வளம் தரும் அம்மனாகவும் வணங்கப்படுகிறார். கோயிலில் நடைபெறும் விழாக்கள் கரூரின் கலாச்சார மற்றும் பாரம்பரிய முக்கியத்துவத்தை எடுத்துக்காட்டு.